வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எண்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்தே ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது கூட ஒரு நூற்றி முப்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை நிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேயில் அங்கேருந்து ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான கரெக்ஷனை கொடுத்து ஸோ நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. ஏதோ இன்னைக்கு தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு பேருக்காக தூக்கி நிறுத்தின மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் இந்த நிஃப்டி ஃபிஃப்டியோட பாசிட்டிவ் க்ளோசிங்கை. ஸோ இன்றைக்கி எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா நெட்டாக செல்லராக தான் இருக்காங்க. லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் பையிங் சைடில் இருந்தாங்க. இதே நாலாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கி பார்க்கும்போது நாலாயிரம் கோடிக்கு நம்ம மார்க்கெட்டில் நெட்டாக வந்து விற்று வச்சுருக்காங்க. ஆனால் அதர் சைட் டிஐஎஸ் ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு கோடி பணத்தை தூக்கி நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. ஸோ இது மார்க்கெட்டுக்கு ஓரளவு சப்போர்ட்டையும் பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக எஃப்ஐஎஸ் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட முதல் நாளில் நல்ல ஒரு விற்பனையை பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பண்ணுறாங்களாங்கிறது பார்ப்போம். இவனுக்கு தொடர்ந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிஃப்டி ஃபிஃப்டியில் அடுத்த கட்ட ஒரு ஏற்றம் வருவது ரொம்பவே வந்து சந்தேகம்தான்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல கம்பெனிஸோட ரிசல்ட் வந்திருக்கு, ஒன்றொன்னா பார்ப்போம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது வோடாஃபோனோட ரிசல்ட்டு தான். ஸோ வோடாஃபோனோட இந்த காலாண்டு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா லாஸாக தான் வந்து இருக்குது. ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கோடி பார்த்திங்கன்னா நெட்டாக லாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எதுக்கு தான் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இப்போது நம்ம ஜியோ அண்ட் ஏர்டெலோட ஏஆர்பியூ எல்லாம் பார்க்கும்போது இரநூறுவாய்க்கு மேலே இருக்குது. ஏர்டெல் ஒரு இரநூத்தம்பது ரூபா கிட்டே இருக்கும். ஜியோ பார்க்கும்போது ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இல்லை இரநூத்தி இருபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் இந்த வோடாஃபோனோட ஏஆர்பியூ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது ரூபா கிட்ட இருக்குது. நூற்றி அறுபத்தி மூணு ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆவரேஜ் ரெவன்யூ பர் யூசர் வந்து உயர்ந்திருக்கு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. எப்போ இருந்து லாஸ் பண்ணுறாங்க? என்னைக்கு ஜியோ மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்களோ அன்னையிலேருந்து இந்த வோடாஃபோன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நஷ்டத்தை தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் விடிவு காலம் வருமா அப்படிங்கிறதே ரொம்பவே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் இவங்களால சஸ்டெயின் பண்ண முடியல அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் பலரும் பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் சிம்மெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அப்படி இருந்தும் தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் இழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீடித்து நிலைப்பது ரொம்பவே வந்து கஷ்டம். பெரிய அளவுக்கு பணம் உள்ளே வந்தால் மட்டும்தான் வோடாஃபோன் ஐடியா ஃப்யூச்சரில் நிலச்சி நிற்கும். இல்லைன்னா ஸோ கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் இந்த கப்பல் கடலில் மூழ்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். அடுத்தது பஜாஜ் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா நான் வாங்கின பங்கு. ஸோ இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் பஜாஜ் ஃபினான்ஸுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ப்ராஃபிட் பார்க்கும்போது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கோடி பண்ணியிருக்காங்க. போல போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு இரநூறு கோடி கிட்ட உங்களுடைய லாபம் வந்து உயர்ந்திருக்கு. இயர் ஆன் இயரில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் உயர்ந்திருக்கு. புது லோன்ஸ் பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னுமே வந்து கன்சியூமர் ஸ்பெண்டிங் அதிகமாகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த செக்மெண்ட்ல வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். இந்த மாதிரி நுகர்வுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம பார்க்கும்போது அவங்க தான் முதல் இடத்துலையும் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் க்ரோத்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ்லாம் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மார்க்கெட்டுக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ நாலாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா போன வருஷம் இதே காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா லாபத்தை உயர்த்தி காட்டியிருக்காங்க பஜாஜ் ஃபினான்ஸ். ஏயுஎம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது உயர்ந்திருக்கு. அசட் குவாலிட்டி லைட்டாக பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருக்கு. பட் ப்ரொவிஷன் இந்த காலாண்டில் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஓவரால் பஜாஜ் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸாக தான் இந்த காலாண்டில் வந்து அமைஞ்சிருக்கு. பட் இது இருந்தாலும் இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. அதனால் இப்போதைக்கு நம்ம இது பக்கமெல்லாம் தலை வச்சு கூட படுக்க முடியாது. ஏன்னா ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெரிய அளவுக்கான ரிட்டர்ன் எல்லாம் நம்ம இந்த இடத்துல எதிர்பார்க்கவே முடியாது. நான் வாங்கி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. அடுத்த வருஷம் வந்ததுன்னா, அதுவும் மார்ச் மாதம் நினைக்கிறேன், வந்ததுன்னா மூணு வருஷம் கிட்ட ஆயிரும். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட தான் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. அதனால் ஸோ இந்த ரேஞ்சில் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தோம்னா இன்னும் அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு பெரிய ரிட்டர்னே கிடைக்கலன்னா ஸோ ரொம்பவே வந்து நம்ம கவலைக்கிடமாக ஆயிடுவோம். அதனால் இதெல்லாம் ஜஸ்ட் வந்து செய்தியாக பார்த்துட்டு நம்ம கடந்து போவோம். ஏதாச்சும் மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி என்னைக்காச்சும் வந்ததுன்னா அப்போ இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸோ கிரெடிட் கார்டு ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து இந்த செப்டம்பர் மாதம் அதிகரிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. Two point seventeen trillion rupees பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க கிரெடிட் கார்டில் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அதிகப்படியான ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் நடந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து சொல்லுது. ஸோ இந்த ஜிஎஸ்டி கட் அதெல்லாம் வந்து இருந்தது. அதே மாதிரி அந்த டைம் தான் இந்த பிக் பில்லியன் டேலாம் வந்து நடந்தது. ஸோ கிரெடிட் கார்டை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அருமையான ஒரு ஒரு நுகர்வு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கு. இது கிரெடிட் கார்டு கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நியூஸ். பட் இதெல்லாம் எத்தனை என்பிஏ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ப்ராடக்ட் வாங்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லை. இது இந்த ப்ராடக்ட் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாச்சும் நடக்கக்கூடிய ஒரு செயல். பட் அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பணம் எடுக்கக்கூடிய ஒரு வேலை தான் அன்றாடம் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பத்து கார்டை வச்சுக்குவாங்க. ஸோ இந்த கார்டுலேருந்து அந்த கார்டு, அந்த கார்டுலேருந்து இந்த கார்டு அப்படிங்கிற ஒரு வேலை பலரும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் உங்கள் நண்பர்களே யாராச்சும் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு தான் கிரெடிட் கார்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி தரதுக்குன்னு பல பிஸ்னஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒருத்தரையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது மார்க்சன்ஸ் ஃபார்மாவோட நியூஸ் வந்திருக்கு. ஸோ மார்க்சன்ஸ் ஃபார்மாவில் கோவா ஃபெசிலிட்டியில் யூஎஸ்எஃப்டிஏ பார்த்தீங்கன்னா இது நடத்தியிருக்காங்க, ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதில் ஜீரோ அப்சர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுன்னு தான் மார்க்சன்ஸுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் டுவெண்ட்டி டூலலாம் ரொம்பவே வந்து ஒரு நல்ல லெவலில் இந்த மார்க்சன்ஸ் ஃபார்மா இருந்தது. பட் அங்கேருந்து இப்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. நல்ல பீக்லேருந்து ஒரு கரெக்ஷனும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை கூட ரீசெண்டாக நண்பர்கள் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. பட் இப்போதைக்கு இந்த ஃபார்மா பங்கு வாங்குறதுலலாம் எந்த சேஃப்டியும் இல்லை. ஸோ நீங்கள் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்தால் போதும், நல்ல ஒரு ஃபார்மா பங்கு நமக்கு சீக்கிரமாகவே ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டாக்கும். ஒன்று ரெட்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மா. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு வருவதற்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் ஸோ பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ எந்த இடத்துல வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணால் போதும். எல்லா பங்குகளையும் வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது எட்நூறு கோடி கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க இந்த காலாண்டில். முப்பத்தி ரெண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் இந்த காலாண்டில் உயர்ந்திருக்கிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பட் இவங்களுடைய இயர் ஆன் இயர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உயர்ந்திருக்கு ப்ராஃபிட், போன வருஷத்துக்கும் சரி போன காலாண்டுக்கும் சரி கம்பேர் பண்ணும்போது லாபம் உயர்ந்திருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ஸில் வந்து ஏற்பட்டுருக்கு. ஸோ லாஸ்ட்டாக டுவெண்ட்டி ஒனில் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா உயர்ந்துருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பீக் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டைமில் இந்த ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ஸை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணேன். பட் இந்த பங்கை என்னால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருந்தேன். ஸோ நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடி என் வாழ்க்கையிலேயே வந்து விழுந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எனக்கு ரொம்பவே ஒஸ்டான ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு வருஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அருமையான ஒரு வருஷம். ஸோ அந்த ஒரு வருஷத்தில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்குச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கஷ்டங்கள் எல்லாம் வார்த்தைகளில் நம்ம வந்து வெளிப்படுத்திட முடியாது. அந்த அளவுக்கான ஒரு துன்பம். எந்த பக்கம் திரும்பினாலும் நாயடி பேயடி வாங்கிட்டு இருந்தேன். பட் அதிலிருந்து எப்படியோ ஓரளவு வந்து தப்பிச்சு இப்போ நல்ல இடத்துக்கு வந்தாச்சுன்னு வைங்களேன். பட் அந்த டைமில் தான் ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ல இருந்தது. நூறுரூவா கிட்ட இருந்ததுங்க இந்த பங்கு. வாங்கணும்னு நான் நினச்சேன். பட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. பட் அங்கேருந்து இந்த பங்கு என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குன்னு பாருங்க. எட்நூறுரூவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கரண்ட்டாக ஒரு செவன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அருமையான ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ்ல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஜேவிஎன்னோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த காலாண்டில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. அது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. பட் கடந்த மூணு காலாண்டுகள் கூட நம்ம கம்பேர் பண்ணோம்னா இந்த காலாண்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஜேவிஎனுக்கு நல்லா தான் இருக்குது. பட் இது ஒரு ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக தான் வந்து இருக்குது. ஸோ இந்த பங்கெல்லாம் நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுல எந்த ஒரு மீனிங்கும் வந்து இல்லை. ஸோ இந்த பங்கு ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டூ வீக் லோவை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு டைமும் வந்து இந்த செப்டம்பர் காலாண்டில் இவங்களுடைய லாபம் வந்து நல்லா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த காலாண்டோட செப்டம்பர் மாதம், இந்த வருடத்தோட செப்டம்பர் காலாண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது கடந்த செப்டம்பர் காலாண்டுகள் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவானா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் இருந்தாலும் ஓவர் வேல்யூ ஸ்டாக் இந்த மாதிரி பங்குகள் பக்கம் நம்ம இப்போதைக்கு போகாமல் இருப்பதே ரொம்ப வந்து நல்லது. ஸோ பவர் கம்பெனிஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல பவர் கம்பெனிஸ் பக்கம் நம்மளுடைய ஒரு பார்வையை வந்து திருப்புறது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருச்சு. திரும்ப அந்த பர்ஃபார்மன்ஸை நம்ம இதில் எதிர்பார்க்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அடுத்தது ஜேகே டயர் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா, ஜேகே டயர் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க அடுத்த ஒரு ஆறு வருடத்தில். இதன் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது ஜேகே டயர்கிட்ட ஒரு அப்டேட். ரெண்டாவது ஒரு அப்டேட்டும் ஜேகே டயர்கிட்ட வந்திருக்கு. அது என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜேகே டயர் பார்த்தீங்கன்னா புதுசாக காருக்கான ஒரு பேசஞ்சர் காருக்கான டயரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பதினாலுலேருந்து ஒரு பதினேழு இன்ச் வரைக்கான டயரில் ஸோ சென்சார் வந்து பொருத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சென்சார் மூலயமா டயரோட கண்டிஷன், டயரில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் லெவல், இந்த மாதிரி என்னென்னத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரியெல்லாம் மாற்றுவோமா? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான டயரெல்லாம் எப்படியும் காசு வந்து அதிகமாக தான் வரும். ஸோ இவ்வளோ காசு கொடுத்து இந்த டயரை மாற்றுறதுக்கான ஒரு ஆர்வம் நம்ம ஆட்கள் கிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டயர் மாற்றுறதையே கடுப்பான ஒரு வேலை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நம்ம. அதுவும் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் சைடெல்லாம் போயாச்சுன்னா அந்த டயரையே வச்சு ஓட்டுவாங்க. ஸோ திரும்பவும் ரீட்ரெடிங் பண்ணி அந்த டயரை ஓட்டுவாங்க. ஸோ டயர் மாற்றுறதுக்கு அவ்வளோ சங்கடம் நம்ம நாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது. இங்கே இதை லான்ச் பண்ணாங்கன்னா சக்ஸஸ் ஆகுமாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டவுட்டு தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குஜராத் கேஸோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த காலாண்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அதான் குஜராத் கேஸ்க்கு அமைஞ்சிருக்கு. So nine point four percent பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போது இரநூத்தி எண்பது கோடி ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது இரநூத்தி எண்பது கோடி பண்ணியிருக்காங்க. இதுவே போன காலாண்டில் முந்நூற்றி இருபத்தேழு கோடி கிட்ட லாபம் பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணால் பேட்டு பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. ஸோ ரெவன்யூ பார்க்கும்போதும் குவார்டர் ஆன் குவார்டரில் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இயர் ஆன் இயரில் ஒரு ஃப்ளாட்டு தான், ஜஸ்ட் வந்து இந்த ஒரு ஒன் பர்சன்ட் மார்ஜினலான ஒரு கெயினை வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ எபிட்டா பார்க்கும்போதும் டவுன் ஆயிருக்கு, மார்ஜினும் டிக்ளைன் ஆயிருக்கு. தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்லேருந்து லெவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டுக்கு மார்ஜின் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அது போக இந்த குஜராத் கேஸில் இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மெர்ஜர் வந்து நடக்கும். ஸோ இதை பற்றி நம்ம போன வருஷமே வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அந்த டைமில் தான் நமக்கு இந்த ஜிஎஸ்பிஎல் கூட பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்தது. ஜிஎஸ்பிஎல் ஆல்மோஸ்ட் வந்து டூ செவன்ட்டி நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணது. அங்கேருந்து இப்போ அது ஒரு ஏற்றத்தை கொடுத்து இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ திரும்ப வாய்ப்பு வரும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வந்ததுன்னா டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கேஸை ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸில் வைப்பேன். ஏன்னா ஜேஎஸ்பிஎல் ஆல்ரெடி என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த குஜராத் கேஸை வந்து ஃபோக்கஸ் லிஸ்ட்டில் நான் வந்து இப்போ வச்சுருக்கேன். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எட்டி பார்க்கும்போது இந்த பங்கை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். பட் இந்த பங்கு வேல்யூவேஷன் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப அண்டர் வேல்யூட்லலாம் நமக்கு இந்த பங்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ ஓரளவு நார்மலான ஒரு வேல்யூவேஷனில் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கேருந்து அது ஒரு ரிட்டர்னை கொடுக்கணுன்னாலும் வேல்யூவேஷன் கொஞ்சம் ஏறணும். பட் ஏறும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஸோ இந்த பங்கையும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வருட நோக்கத்தில் தான் இந்த பங்கையும் வந்து நான் பார்ப்பேன். இதுக்கு முன்னாடி கூட நம்ம அப்படி தான் வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஒரு டீசெண்டான டீசென்ட்டுன்னெல்லாம் சொல்லக்கூடாது, அருமையான ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துருந்தது. ஸோ அதே ஒரு ரிட்டர்ன் அகெயின் நல்ல ஒரு இடத்துல நம்ம இதை பிடிச்சோன்னா கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் கிடைக்கும் போது நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.